Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதேபோல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா, சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா, கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, 16ஆம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா, நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா, இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் 1ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு 5 முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லோரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு 2 சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை 6ஆம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன் யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் 1 மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி வந்து கரெக்டாக புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்றநாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசிக்கு வேகமும் விவேகமும் அப்படியே தனித்துவமாக தெரியும். இவ்வளவு நாள் அப்படியே ஆமை போல அப்படியே ஊர்ந்து போன நீங்கள் ஜெட்டு வேகத்தில் பறக்க போறீங்க. ஜெட்டு தான் ஹை ஸ்பீட் லெவலுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேகமும் உங்களுடைய செயல்பாடும் இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் உணர முடியும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசி என்பர்கள் மனசுக்குள்ள 1000 குழப்பங்கள் கவலைகளுடன் இந்த மாதத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு துவங்கினாலும் இந்த மாதம் ஒரு 5ஆம் தேதி 7ஆம் தேதிக்கு மேலே அந்த குழப்பத்துக்கெல்லாம் விடிவு கிடச்சிரும். ஒரு போராட்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடச்சிரும். அதே போல் துலாம் ராசி என்பவர்களை யாரெல்லாம் வேலை இல்லாமல் போராடுறீங்களோ, வேலைக்காக பல முயற்சி எடுத்து வேலை கிடைக்கலைங்கிற வருத்தத்தில் இருக்கீங்களோ, அத்தனை விதமான நபர்களுக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை தடுமாற்றம் அடையக்கூடிய நிலையில் இருந்தாலுமே இந்த மாதம் அந்த தடுமாற்றத்திற்கு ஒரு விடிவு கிடைக்கும், ஒரு ஒற்றுமை கிடைக்கும். உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அற்புதமான புரிதல் ஏற்படும். நீங்கள் தவறான ஒரு பாதையை நோக்கி பயணித்தாலும் இப்போ என்ன பண்ணுவீங்க, சரியான ஒரு பாதையை நோக்கி, உங்களுக்கான பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை உண்டு. இந்த மாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் 5 மாதம் அதை பற்றி யோசிக்க கூட முடியாது. ஓகேவா? மனசுக்குள்ளே எண்ணம் இருக்குது, இல்லை மனசுக்குள்ளே அந்த தாட்டு வருது ஆனால் போயிடுது, இது எப்படி செயல்படுத்துவது அப்படின்னு சொல்லி கவலையுடன் வருத்தத்துடன் இருந்தீங்கன்னா உறுதியாக நான் சொல்வது, நீங்கள் எல்லா பழைய விஷயங்களையும் தூக்கி எறிஞ்சிருங்க. கசப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ன செய்யுங்க, அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே இந்த நம்ம எழுதிட்டு டஸ்டரை வச்சு அழிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்கள் மனசில் உள்ள அத்தனை விதமான கவலைகளையுமே அழிச்சிருங்க. கஷ்டமான கசப்பான விஷயத்தை எல்லாமே தூக்கி எறிஞ்சிருங்க. ரிலாக்ஸாக இந்த மாதத்துலேருந்து உங்களுடைய ரெண்டு பேருடைய அன்பு முழுமையாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருடைய அன்பை யாராலையும் பிரிக்க முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மகிழ்ச்சி அதிகமாக இருக்க வாய்ப்பு உண்டு.
அதேபோல் இந்த துலாம் ராசிக்குன்னு ஒரு அற்புதமான தன்மை உண்டு. துலாம் ராசியில் உள்ள ஆண்கள் தன்னுடைய மனைவியை எக்காரணம் கொண்டும் ஏமாற்றக்கூடாது. அதே போல் துலாம் ராசியில் உள்ள பெண்களுமே தன்னுடைய கணவருக்கு எக்காரணம் கொண்டும் ஒரு ஏமாற்றத்தையோ ஒரு தவறான செயல்பாடுகளையோ கஷ்டப்படுத்தக்கூடிய செயல்பாடையோ செய்யவே கூடாது. ஏன் அப்படின்னா துலாம் ராசியோடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இந்த துலாம் ராசியில் யார் உச்சம் பெற்றிருக்காங்கன்னா சனி பகவான். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ரியாலிட்டியாக உணர்வுபூர்வமாக இருக்கும்பொழுது மகாலட்சுமி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய இல்லத்தில் உறுதியாக வாசம் செய்வார்கள். அவர்களுடைய பரிபூர்ண ஆற்றல், பரிபூர்ண ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு பாயிண்ட், எண்ட் ஆஃப் பாயிண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கீங்களோ, அவங்க அனைவருக்குமே இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் தேதியிலேருந்து படிப்படியாக உங்களுடைய கடன் சுமைகள் குறைவதற்கான சூழ்நிலை உண்டாகும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. அதே போல் வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாம், குழந்தைகளுடைய படிப்புக்கான முயற்சிகள் எடுக்கலாம். குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த மாதம் பெண் குழந்தை பாக்கியம் உண்டு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் நம்ம துலாம் ராசிக்கு ஆண் குழந்தை பாக்கியம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த மாதம் பெண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. கிரக ரீதியாக உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் துலாம் ராசி என்பவர்கள் மிக மிக கவனம் செலுத்தணும். உங்களுக்கான வேலை, உங்களுக்கான ஆயுத்தம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது உறுதியாக இந்த மாதம் செயல்படுது. நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினா துலாம் ராசி என்பவர்களுக்கு குதூகூலமான மகிழ்ச்சிகளை அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக கிட்டத்தட்ட நான் பேசின ஒரு 10 நிமிடங்களில் நீங்கள் பொறுமையாக கேட்டிருக்கீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வரையும் நீங்கள் பார்த்த அத்தனை விதமான செயல்பாடுகள், கிரகங்கள் கொடுக்கின்ற தன்மைகள், கிரகம் கொடுக்க போகின்ற தன்மைகள், அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுடைய கோச்சார பலன்கள் ரீதியாக கொடுக்கப்பட்ட விஷயங்கள். கிரகங்கள் இப்பொழுது உள்ள கோச்சாரத்தை வைத்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது என்பதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால், உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், அல்லது ஜாதகமே இல்லை என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற அத்தனை விதமான நம்முடைய நேயர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, இந்த 20% என்னால் தெளிவாக கணக்கிட முடியும் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் கீழ் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக தெளிவாக பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.